ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய முதல் தமிழ் மாதம், அதாவது தை மாதத்துடைய கோச்சார ராசி பலன்கள். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். அதாவது இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய குறிப்பிடக்கூடிய அந்த காலம் அப்படின்றது தான் இந்த தை மாதம். உங்கள் ராசியில் சூரியன் வரும்பொழுதே ஒரு பெரிய பண்டிகையாக கொண்டாடுறாங்க. அதாவது நம்ம பாரத தேசம் எங்குமே பார்த்திங்கன்னா இந்த உத்தராயண புண்ணிய காலம், அதாவது பொங்கல் அப்படி நிறைய சங்கராந்தி இந்த மாதிரி ஊருக்கு ஒரு பேர் வச்சு கொண்டாடினாலும் அந்த சூரியன் வந்து அந்த மகர ராசியில் வரக்கூடிய அந்த மகர ரேகையில் சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் தான் இந்த தை மாதத்தை நம்ம கொண்டாடுறோம். இவ்வளோ சிறப்பு வாய்ந்தது இந்த மகர ராசி. ஸோ இந்த மகர ரேகை, இந்த மகர ராசி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மகர ராசி மண்டலம் இருக்கிறது தான் நம்ம வந்து மகர ரேகை அப்படின்னு கூட சொல்லுவோம். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்திங்கன்னா நிச்சயம் வந்து ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்த அதிபதி மூணு பதினொன்று அதிபதியாக அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுலேயும் உங்களுடைய ராசியிலும் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசியில் அவர் சஞ்சாரம் செய்யும்போது உச்சமாகி சஞ்சாரம் ரா சஞ்சாரம் செய்கிறார். அதுதான் விஷயம். ஸோ அப்படி இந்த செ இப்போ லாபாதிபதி உங்கள் ராசியில் உச்சமாகி சஞ்சாரம் செய்கிறதுனால லாபங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி பாதிப்பு இருந்தாலுமே இந்த லாபங்களுக்காக நீங்கள் செய் அதாவது பொருளாதாரம் நியாயமான வழியில் வந்து நீங்கள் பொருள் ஈட்டணும். அதாவது என்னுடைய குடும்பத்தை நான் காப்பாற்றிக்க நான் வந்து லாபம் சம்பாதிச்சு தான் ஆகணும். எல்லாருமே ஒரு லாப நோக்கோடு தான் ஒரு வேலை, இப்போ ஒரு வேலை செய்கிறோன்னா கூட அதில் என்ன லாபம் வரும் அப்படின்னு சொல்லி தான் வேலை செய்கிறாங்க. ஸோ யாருமே வந்து அந்த அளவுக்கு சுயநலம் இல்லாமல் யாருமே செய்கிறது கிடையாது. அது லாப நோக்கோடு தான் எல்லாருமே வேலை செய்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அந்த லாபங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலேயே வந்து செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறதுனால உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிற மகர ராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஏன்னா இந்த உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் அதே மாதிரி அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும், ரத்த கொதிப்பு, பிபி பேஷண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க நீங்கள் தகுந்த மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாதிரி இந்த ரெண்டு உஷ்ண கிரகங்களும் உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த உஷ்ணத்தன்மையை கொஞ்சம் கூட்டி கொடுக்கும். அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் மண்டை சூடேறினாலும் என்ன ஆகும், பிபி வந்து ரேஸ் ஆகும். அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இது இருந்தாலுமே உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்த அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் வந்து நீங்கள் எடுக்கிற முடிவு வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆறுக்கூடிய புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம், அதாவது ஆறுக்கூடிய புதன் பன்னெண்டில் மறையிறதே வந்து ஒரு ராஜயோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஜோதிடத்தில். அப்படி இருக்கிறதுனால பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் வியாபார சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் செஞ்ச விரயத்துக்கு ஏற்ப உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நான் இவ்வளோ நம்பி அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், வருமா வராதான்னு தெரியல அப்படின்னும் போது உங்களுக்கு நீங்கள் நஷ்டமாகாத அளவுக்கு உங்களுக்கு வந்து அதில் வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிறைய லாபங்கள் வரணுனாலும் இருக்கிறதும் பிடுங்கிட்டு போகாமல் என்ன சொல்கிறது, காப்பாற்றுற அளவுக்கு உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி இப்போ குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை ஏற்படும். சரி, நடந்தது நடந்துடுச்சு, இனிமேல்ட்டு வந்து ஒற்றுமையாக இருந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து இந்த மகர ராசிக்காரங்க வருவாங்க. அதேமாதிரி இந்த மகர ராசிக்காரங்க வீட்டில் இருக்கிறவங்களும் இந்த மகர ராசிக்காரங்களை இந்த மாதத்தில் ரொம்ப அனுசரித்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஏதோ ஒன்று உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா பத்தாவது ராசி தர்ம கர்ம கர்மாதிபதி, அதாவது தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒன்பதுக்கு பத்துக்கு அப்படின்னு சொல்லுவோம். பத்து வந்து கர்மம், ஒன்பது வந்து தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தர்ம கர்மாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி கர்மாதிபதியாக வந்தாலுமே அவர் அவங்க வந்து ஒரு விதிக்கப்பட்ட வேலையை வந்து சரியான விகிதத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு திறமை வந்து இந்த மகர ராசிக்காரங்கள் இருக்குன்னு சொல்லலாம். மேலும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்தில் புதுசாக வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, இடம் வாங்குற பற்ற விஷயங்கள் எல்லாம் முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி ஹவுசிங் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதேமாதிரி அரசு வழி ஆதரவு தேடி கொண்டு இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தை மாதத்தில் உங்களுக்கு அரசு வழி ஆதரவும் அதே மாதிரி லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்களுமே உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களும் வாழ்க்கை துணை எல்லாருமே வந்து இப்போ வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதவங்க கூட வந்து இப்போ வந்து நீங்கள் இதை பண்ணுங்கள், நான் இருக்கேன், இல்லை நீங்கள் பண்ணுறீங்கள என்னையும் கொஞ்சம் சேர்த்து இதை சப்போர்ட் பண்ணிக்கோங்க, என்னையும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதேமாதிரி பொருளாதார விஷயத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. ஆனால் இந்த மகர ராசிக்காரங்க வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஒவ்வாத உணவுகள், அதாவது ஒத்துக்காத உணவுகளை இந்த மகர ராசிக்காரங்க சாப்பிட்றதுனால அலர்ஜி, ஃபுட் பாய்சன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒத்துக்காதது நீங்கள் ஒருபோதும் சாப்பிடாதீங்க. அதாவது அவங்க பாசமாக கொடுக்குறாங்களே மனசு கஷ்டப்படுமே அப்படின்னு சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் பின்னால் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழில்லையுமே நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி இருக்கும். அதேமாதிரி குறிப்பாக படிக்கிற மகர ராசிக்காரங்க, அதாவது கல்லூரி இந்த மாதிரி படிக்கிறவங்க பார்த்திங்கன்னா, காலேஜ் இந்த மாதிரி தேர்வுக்காக படிக்கிறவங்க, போட்டித் தேர்வுக்காக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தை மாதத்தில் பார்த்திங்கன்னா, ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்ததிபதியும் உங்களுடைய ராசியிலேயே உச்சமாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நாலு பதினொன்று வெற்றி ஸ்தானாதிபதியும் உங்களுடைய ராசிகளுக்கு உச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் அந்த வித்தையை வந்து முழுசாக வந்து நீங்கள் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் இருக்குது. அதே மாதிரி புதுசாக கல்யாணத்துக்காக வரன் தேடி கொண்டிருக்கிறவங்க, அதே மாதிரி மறுமணத்திற்காக வரன் தேடி கொண்டிருக்கிற மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எழுபது சதமான நன் நபர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்தில் வந்து அமையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மறுமணமாக இருந்தாலும் சரி, முதல் மணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதற்கான வாய்ப்புகள் எந் எந்த அளவுக்கு இருக்குன்னா உங்களுக்கு எழுபது சதவீதம் ஆன வாய்ப்புகள் வந்து இந்த கோச்சாரப்படி உங்களுக்கு இருக்குது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்தில்.
மேலும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் வேலையில் அதிக எச்சரிக்கையோடு இருக்கணும். நீங்கள் செய்கிற வேலையில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதே மாதிரி பேச்சுலேயும் செயல்லையும் கொஞ்சம் நிதானம்ன்றது கட்டாயம் அவசியம். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே ரெண்டு வேகத் வேகமான கிரகங்களும் கூட நெருப்பு கிரகங்களும் கூட ரெண்டுமே சேர்ந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேகமாக பண்ணணும் அப்படின்றத ஒரு விஷயத்தினால நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை மறந்துடுவீங்க. அதனால் மொத்தமாக கொலாப்ஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் அமையுது. மேலும் இந்த மகர ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறதும் அதே மாதிரி காலபைரவரை வந்து நீங்கள் வழிபட்டுட்டு வர்றதும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்களை வந்து இந்த தை மாதத்தில். அதே மாதிரி நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதத்தில் நீங்கள் காலபைரவர் வழிபாடும் ஹனுமார் வழிபாடும் செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு பல அற்புதமான பலன்கள் எல்லாமே அந்த தெய்வத்தின் அருளால் நடக்கும்.